இது உங்கள் Nizhal Channel, மர்மங்களும் விசித்திரங்களும் பேசப்படும் இடம். பெர்முடா முக்கோணம். இங்க என்ன நடந்துச்சு? ஏன் பல விமானங்களும் கப்பல்களும் அதிலேயே மறைந்து போச்சு? இது விஞ்ஞானமா இல்லைன்னா ஒரு சதி திட்டமா? இன்னும் முழுமையாக தீர்க்கப்படாத இந்த மர்மத்தை நாம இப்போ பார்க்க போறோம். பெர்முடா முக்கோணத்தை சுற்றியுள்ள மர்மங்கள் உலகளவில் பல ஆண்டுகளாக மனிதர்களின் கற்பனையையும் பயத்தையும் தூண்டி வருகின்றன. பெர்முடா முக்கோணம் அது ஒரு வெறும் கடல் பகுதியா அல்லது அதற்கும் அப்பாற்பட்ட ஒன்றா? இந்த கடலில் விமானங்களும் கப்பல்களும் மறைந்துவிடும் நிகழ்வுகள், அவற்றின் பின்னணியில் உள்ள காரணங்கள், இதுவரை மறைக்கப்பட்டுள்ள உண்மைகள் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள கான்ஸ்பிரசிகள் அனைத்தும் இன்று நாம் ஆராயப் போகிறோம். பெர்முடா முக்கோணம் என்பது வடமேற்கில் மியாமி, தெற்கு புவன்சு, கிழக்கே பெர்முடா ஆகிய மூன்று புள்ளிகளை இணைக்கும் ஒரு பெரும் கடல் பகுதி. இந்த இடத்தில் கடந்த நூற்றாண்டில் 100க்கும் மேற்பட்ட கப்பல்களும் விமானங்களும் தடயமின்றி காணாமல் போன சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த மர்ம நிகழ்வுகள் உலகம் முழுவதும் பல்வேறு சதி கோரிக்கைகளை உருவாக்கியுள்ளன. அதில் சில மிகவும் அதிர்ச்சியளிப்பவை. முதல் கான்ஸ்பிரசி, பெர்முடா முக்கோணத்தில் ஏலியன்கள், வெளிக்கிரக உயிரினங்கள் தங்கியிருக்கிறார்கள் என்றது. பலர் இந்த பகுதிக்கு வந்த விமானங்கள் மற்றும் கப்பல்கள் திடீரென கம்யூனிகேஷன்ஸ் துண்டிக்கப்பட்டு பிறகு எவராலும் கண்டுபிடிக்கப்படாததை எடுத்துக்காட்டுகின்றனர். இது இயற்கை காரணங்களால் மட்டும் நிகழ்ந்தது என்று நம்ப முடியாது என்பவர்கள், அந்த இடத்தில் ஏலியன்கள் தங்கள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மனிதர்களையும் வாகனங்களையும் கடத்தி இருக்கலாம் என்று கருதுகிறார்கள். சிலர் இந்த பகுதியில் அவர்கள் தங்கள் ரகசிய ஆய்வகங்களை வைத்திருக்கிறார்கள் என்றும் மனிதர்களை கடத்திச் சென்று பரிசோதனைகள் நடத்துகிறார்கள் என்றும் நம்புகிறார்கள். இன்னொரு கான்ஸ்பிரசி பெர்முடா முக்கோணத்தில் நிலவியிருக்கும் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் பற்றியது. இந்த இடத்தில் கடலில் மெத்தேன் ஹைட்ரேட் எனும் வாயு பரவலாக இருப்பதாக அறிவியலாளர்கள் கூறுகின்றனர். இந்த வாயு திடீரென வெடித்து வெளியேறும் போது கடலின் அடித்தளத்தில் ஏற்பட்டிருக்கும் வெப்பம் மற்றும் அழுத்தம் மேலே பயணிக்கும் கப்பல்களை திடீரென தண்ணீருக்குள் இழுத்து விழுங்கடிக்கிறது. ஆனாலும் பலர் இந்த அறிவியல் விளக்கத்தை ஏற்க மறுக்கிறார்கள். ஏனெனில் விமானங்கள் கூட காணாமல் போனது அது மேல் வானத்தில் நடக்கும் நிகழ்வு என்றால் மெத்தேன் ஹைட்ரேட் விளக்கத்தை எப்படி பொருத்துவது என்று அவர்கள் கேட்கின்றனர். மூன்றாவது கான்ஸ்பிரசி, பெர்முடா முக்கோணம் டைம் டிராவல்கான ஒரு வேர்ம் ஹோல், காலம் மற்றும் இடம் ஊடுருவும் ஒரு சுரங்கம் இருக்கிறது என்பதில்தான் உள்ளது. இந்த கோரிக்கையை ஆதரவளிப்பவர்கள் அங்கு காணாமல் போன விமானங்கள் மற்றும் கப்பல்கள் எங்கும் தோன்றவில்லை என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். அவர்கள் இந்த வாகனங்கள் வேறொரு கால பரப்புக்கோ அல்லது மற்றொரு யூனிவர்ஸ்க்கோ சென்றிருக்கலாம் என்று நம்புகிறார்கள். சிலர் அந்த வேர்ம் ஹோல் திடீரென திறக்கப்பட்டு எல்லாம் உள்ளே இழுத்து விட்டதாகவும், அந்த பயணிகள் இன்னும் எங்கோ இருக்கிறார்கள் என்றும் கருதுகிறார்கள். நான்காவது கான்ஸ்பிரசி, பெர்முடா முக்கோணத்தின் கீழ் ஒரு பழமையான நாகரீகம் புதைந்திருப்பதாகவும், பலர் இந்த இடம்தான் தொன்மையான அட்லாண்டிஸ் நகரத்தின் இடம் என்று நம்புகிறார்கள். அட்லாண்டியர்களின் சக்தி வாய்ந்த மேக்னெட்டிக் சக்தி அல்லது தொழில்நுட்பங்கள் இன்னும் இங்கு செயலில் உள்ளன என்று அவர்களின் கூற்று. இந்த சக்திகள் தான் அருகில் செல்லும் எந்திரங்களை பாதிக்கின்றன, அவற்றை அழிக்கின்றன அல்லது காணாமல் போக்கின்றன என்றால் அது இன்னும் பெரும் மர்மமாக திகழ்கிறது. ஐந்தாவது கான்ஸ்பிரசி, பெர்முடா முக்கோணத்தில் இராணுவம் ரகசியமாக ஆய்வுகள் நடத்துகிறது என்பதுதான். சிலர் அமெரிக்கா மற்றும் பிற நாடுகள் இந்த கடல் பகுதியில் ரகசிய ஆய்வகங்கள் அமைத்து புதிய ஆயுதங்கள் அல்லது விமானங்களை சோதனை செய்கின்றன என்று நம்புகிறார்கள். அந்த சோதனைகள் தவறாக போனால் அருகில் வந்த விமானங்கள் மற்றும் கப்பல்கள் அழிந்து விடுகின்றன அல்லது காணாமல் போகின்றன என்று கருதப்படுகின்றது. இந்த கோரிக்கைக்கு ஆதரவாக அந்த பகுதியில் விமானம் மற்றும் கப்பல் தொடர்பு திடீரென துண்டிக்கப்படும் விசித்திரமான சுட்டுமைகள் மேற்கோளாக வழங்கப்படுகின்றன. மற்றொரு கான்ஸ்பிரசி, பெர்முடா முக்கோணத்தில் சூப்பர் இயற்கை சக்திகள் அல்லது பிசாசுகள் இருப்பதாகவும் பழங்கால சமுதாயங்கள் இந்த இடம் ஒரு சாபமிட்ட பகுதி என்று கருதி வந்துள்ளார்கள். கடலில் தூய்மையற்ற உயிர்கள் வாழ்கின்றன என்று நம்பப்பட்டு அந்த இடத்திலிருந்து தப்பிக்க முடியாது என்று சொல்வார்கள். சிலர் அந்த பகுதியில் அசுர சக்திகள் அல்லது பிசாசுகள் காத்திருப்பதாகவும் பூதகட்டிகளால் மனிதர்கள் மற்றும் வாகனங்கள் முழுவதும் விழுங்கப்பட்டதாகவும் கருதுகின்றனர். அடுத்து பெர்முடா முக்கோணத்தைச் சுற்றியுள்ள வானிலை மற்றும் காந்திக்களங்களில் ஏற்படும் விசித்திரமான மாற்றங்கள் பற்றிய சதி கோரிக்கைகள் உள்ளன. அந்த இடத்தில் இயற்கையாகவே காந்த திசைகள் மாற்றமடைவதாகவும் அது விமானிகள் மற்றும் கப்பல் தலைவர்களின் வழி செலுத்தலை குழப்பமாக்குகிறது என்று நினைக்கின்றனர். சிலர் அந்த இடத்தில் இயற்கை போலிப் விளைவுகள் ஏற்படுகின்றன, அவை மனிதர்களை திகைக்க வைத்தும் எந்த ஒரு தகவலையும் வெளியே அனுப்ப முடியாமல் செய்துவிடும் என்று நம்புகின்றனர். இதனுடன் பெர்முடா முக்கோணத்தில் காணப்படும் மர்ம சவுண்டுகள் மற்றும் விசித்திரமான காற்று நிலை பற்றிய கோரிக்கைகள் தொடர்ந்து எழுகின்றன. அந்த பகுதியில் பயணம் செய்தவர்கள் அடிக்கடி வானில் மர்மமான ஒலிகள், வலையற்ற மின்னல் அல்லது திடீரென உருவாகும் புயல்கள் பற்றி தெரிவிக்கின்றனர். சிலர் இது இயற்கை காரணமல்ல என்று அதற்கு பின்னால் ஒரு பெரிய சதி இருக்கிறது என்று சுட்டிக்காட்டுகின்றனர். பல ஆண்டுகளாக பெர்முடா முக்கோணத்தில் நடந்த மர்ம நிகழ்வுகள் பற்றிய தகவல்களை அரசாங்கங்கள் மறைத்து வைத்திருக்கின்றன என்று நம்பும் ஒரு பெரும் கூட்டம் உள்ளது. அவர்கள் உண்மையான காரணங்கள் வெளிப்படாமல் பொதுமக்களிடையே பயம் மற்றும் குழப்பத்தை பரப்புவதற்காக தகவல்களை மறைத்து வருகின்றனர் என்று குறை கூறும் சிலர், அந்த இடத்தில் நடந்தவை உலகளாவிய ரீதியாக பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதால் அதன் பற்றி வெளிப்படையாக பேச அரசாங்கங்கள் துணியவில்லை என்று கூறுகின்றனர். இவை அனைத்தும் கான்ஸ்பிரசிகளாக மட்டுமே இருக்கலாம். அறிவியல் ஆராய்ச்சிகள் பெரும்பாலும் பெர்முடா முக்கோணத்தில் இயற்கை காரணிகள், திடீர் வானிலை மாற்றங்கள், கடல் அலைகள், மனிதன் செய்த தவறுகள் என்பவற்றை முக்கிய காரணமாக குறிப்பிடுகின்றன. ஆனாலும் பெர்முடா முக்கோணத்தில் மர்மமான சம்பவங்கள் தொடரும் வரை இந்த சதி கோரிக்கைகள் மனிதர்களின் மனதில் விதைத்த பயமும் அதிசயமும் என்றும் நிலைத்திருக்கும். பெர்முடா முக்கோணத்தின் மர்மம் இன்னும் முற்றிலும் தீர்க்கப்படவில்லை. உலகம் முழுவதும் மக்கள் அந்த இடத்தை பற்றி பேசிக்கொண்டே இருக்கின்றனர். சரியான பதில் கிடைக்காத வரை இந்த கான்ஸ்பிரசிகள், அந்த கதைகள் மற்றும் மர்மங்கள் அனைத்தும் மனிதர்களின் கற்பனையையும் ஆர்வத்தையும் தூண்டி வைத்து பெர்முடா முக்கோணத்தை எப்போதும் இரகசியம் சூழ்ந்த இடமாகவே வைத்திருக்கின்றன. இப்போ நீங்களே சொல்லுங்க, பெர்முடா முக்கோணத்துல நடந்ததை நீங்க விஞ்ஞான ரீதியில பாத்தீங்களா, இல்ல சதி, காலபோதல் மாதிரியான மர்மங்களா நம்புறீங்க? உங்க எண்ணத்தை கீழே கமெண்ட்ல கட்டாயமா சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் நம்ம Nizhal Channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாம இன்னொரு மர்மமான வீடியோவில சந்திக்கலாம். இதுவரை நம்ம கூட இருந்ததுக்கு நன்றி. அன்டில் then, இது உங்கள் Nizhal Channel.